வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, ரிஷப் பன்ட் செய்த செயலால் நெகிழ்ந்து போன தென்னாப்பிரிக்கா வீரர்கள், வெற்றி பெற்றும் தலைக்கணம் இல்லாமல் நடந்து கொண்ட இந்திய வீரர்கள். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வீழ்த்தியது. அந்த வெற்றிக்கு பின் இந்திய வீரர்கள் மைதானத்தில் ஆங்காங்கே தங்கள் உணர்ச்சி பெருக்கையும் கொண்டாட்டத்தையும் வெளிப்படுத்தி வந்தாங்க. அதே சமயம் தென்னாப்பிரிக்கா வீரர்கள் வெற்றிக்கு மிக அருகே வந்து தோல்வி அடைந்ததால் மனம் துவண்டும் போயிருந்தாங்க. இதுவரை உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு கூட முன்னேற முடியாமல் இருந்த தென்னாப்பிரிக்கா அணி முதன்முறையாக உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருந்தாங்க. தங்களுக்கு கிடைத்த இந்த அரிய வாய்ப்பில் முப்பது பந்துகளில் முப்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலைக்கு போட்டிக்கு கொண்டு சென்ற பின்னர் தோல்வி அடைந்ததால் தென்னாப்பிரிக்கா வீரர்கள் மைதானத்தில் ஆங்காங்கே கண்ணீர் விட்டபடி அமர்ந்து இருந்தாங்க. அவர்களது குடும்பத்தினரும் அவர்களை தேற்றி வந்தாங்க. இதனிடையே தான் ரிஷப் பன்ட் அவர்கள் தென்னாப்பிரிக்கா வீரர்கள் அருகில் சென்று அவர்களை தட்டி கொடுத்து ஆறுதல் கூறி வந்தார். மூத்த வீரர் குயின்டன் டீகாக் அவரது மகளுடன் சோகமாக அமர்ந்திருந்தார். அப்போது ரிஷப் பன்ட் அவருடன் சில வார்த்தைகளை பேசி அவரை புன்னகைக்கவும் வைத்து இருக்காரு. மேலும் சில தென்னாப்பிரிக்க வீரர்களுடன் அவர் ஆறுதலாகவும் பேசியிருக்காரு. ரிஷப் பண்டின் இந்த செயல் நெகிழ வைக்கும் வகையிலும் இருந்தது. மற்ற இந்திய வீரர்கள் இதனை செய்யவில்லையே என்று சிலரும் கேள்வி எழுப்பியும் வந்தாங்க. விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மாவுக்கு இதுவே கடைசி சர்வதேச டி டுவெண்டி போட்டி. தங்களின் கடைசி டி டுவெண்டி போட்டியில் உலகக்கோப்பையை வென்றதால் அவர் உணர்ச்சி பெருக்கிலும் இருந்தாங்க. மேலும் ஏழு மாதங்களுக்கு முன்பு ஒரு நாள் உலகக்கோப்பை போட்டியின் இறுதிப் போட்டி வரை சென்று இந்திய அணி தோல்வி அடைந்து இருந்தது. அந்த வலி மற்றும் வேதனைக்கு முடிவுரை எழுதும் வகையில் இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை வெற்றி அமைந்ததால் இந்திய வீரர்கள் அனைவரும் உணர்ச்சி பெருக்கோடும் இருந்து இருக்காங்க. அதே போல ராகுல் டிராவிட் இந்த உலகக்கோப்பை இறுதிப் போட்டியுடன் இந்திய அணியிலிருந்து விடைபெற இருக்காரு. ஹார்திக் பாண்டியா கடந்த ஆறு மாதங்களில் ரசிகர்களிடம் இருந்து எதிர்ப்பை சந்தித்த நிலையில் இந்த வெற்றி அதற்கு மருந்தாகவும் அமைந்தது. இப்படி ஒவ்வொரு இந்திய வீரரும் தனிப்பட்ட முறையில் உணர்ச்சி பெருக்கில் இருந்ததால் அவர்களால் தென்னாப்பிரிக்கா வீரர்களை தேற்ற முடியாத நிலையிலும் இருந்தது. ஆனால் ரிஷப் பன்ட் சூழ்நிலையை உணர்ந்து இந்திய அணியின் சார்பாக தென்னாப்பிரிக்கா வீரர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளையும் கூறியிருக்காரு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.